அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்
இப்ப இஸ்லாமியோட பெண்களோட கேடயமா பயன்படுத்தக்கூடிய ஃபர்தாவை பள்ளி கல்லூரிகளுக்கு நாங்க வந்து அணிஞ்சிட்டு செல்றோம். அதை ஒரு சில கல்லூரிகள்ல வந்து அனுமதிக்கிறாங்க, ஒரு சில கல்லூரிகள்ல மறுத்துடுறாங்க. இப்ப இதுவரை ஆட்சி செஞ்ச திமுக அதிமுக ஆட்சிகள்ல வந்து அதை அது அது சம்பந்தமா இது வரைக்கும் எந்த உத்தரவாதமுமே கொடுக்கல. சப்போஸ் உங்களுடைய ஆட்சி வரும்போது நீங்க அதுக்கான செயல்பாடு எப்படி இருக்கும்?
ஒரு மார்க்கத்தை ஏற்பது, ஒரு சமயத்தை ஏற்றுக்கொள்வது, ஒரு உணவை உணவு, உடை, வழிபாடு, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மான சுதந்திரம், ஒவ்வொரு மாநிலனின் உரிமை. ஒரே நாடு ஒரு சட்டம், ஒரே உடையெல்லாம் இங்க செல்லாது, அது செல்லாது. அவன் ஒருபோதும் இராணுவத்திலேயே அவன் தலைப்பாக அணிந்து கொள்ளலாம், தாடி எடுக்காமல் இருக்கலாம். நாம தாடி எடுக்கணும், ஒட்ட முடி வெட்டணும், உங்களுக்கு தெரியும். அவன் எடுக்க மாட்டான், தாடி எடுக்க முடியாது. அவன் அவன் விண்ணூர்தி நிலையத்திலே கத்தியோட பயணிக்கலாம். ஆட்சி என்பது முழு சுதந்திரத்தோடு நாம் வாழ்வதற்குத்தான். நீங்க அதை பத்தி கவலையே படாது. இந்த மகன் அரியணைக்கு போவதென்பதே, அதிகாரத்துக்கு போவதென்பதே, என் தங்கை என் தாய் அவர்கள் சுதந்திரமா உடை உடுத்திக் கொள்ள, பர்தா அணிந்து கொள்ள, அதுக்காக தான். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இருக்கும்னு நீங்க கடவுளே நினைக்காதீங்க. சாதாரணமா அது சரி பண்ணும். நீங்க பர்தா அணிந்து போங்க, எவன் கேட்கிறான்னு போங்க.